அத்தனை பெருமக்களுக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் இருபத்தோரு வேட்பாளர் கொண்ட பட்டியலை அறிவித்திருக்கிறார் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி பதினாறு வேட்பாளர் கொண்ட பட்டியலை அறிவித்திருக்கிறார் தேமுதிகவோடு கூட்டணி என்று அறிவித்திருக்கிறார் அந்த பிரேக்கிங் எல்லாம் விட்டு போட்டு ராஜா சார் எங்கே இருக்கிறாரோ அங்க நான் வந்துடுறேன் ஓடி வந்து ஒரு ஆச்சரியம் ராஜா சாரை பற்றி இன்னும் இன்னும் நிறைய சொல்ல போகிறீங்க அது வந்து கொள்ளன் பற்றையில் ஊசிவிக்கிற விஷயமா இருக்கும் திரு கமலாசன் சார்லாம் சாரை கமலாசன் சாரை அனுபவிச்சு அதை நம்ம கேட்கணும் அதுதான் வந்து அந்த அது அனுபவம் வந்து அப்படி இருக்கும் ஏன்னா இசையை வார்த்தையாக்குவது அவ்வளோ சுலபம் இல்லை திரு கமலஹாசன் சாருக்கு வந்து நிறைய லாபமாக சாத்தியமாண்டு பாரதி சார் பாரதி மா சொன்ன மாதிரி எவ்வளவு காட்சிப்படுத்தலை எப்படி பின்னி படல் எடுத்துருப்பாங்க அது வந்து அந்த இசையை வந்து எப்படி கொண்டு வரப்பாங்க நிறைய வியப்பை பார்த்துட்டே இருக்கும் ராஜாசாரோடைய பயோபிக் வரப்போகுது அப்படின்னொடனே நான் அது ஒரு பெரிய சேலஞ்சாச்சு அப்படி தான் நினைக்கிறேன் ராஜா ராஜாசாருடைய இசையை கேட்பது ரொம்ப ஈஸி சுலபம் ரசனை சுகம் சாரை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அது வந்து சாரை வந்து அது அவருடைய கதை அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடி எவ்வளோ டிஸ்கஷன் நடக்கும் எங்கே ஆரம்பிங்கன்னா அந்த கதை வந்து ஒரு கதை இல்லை ஒரு பொன்னியின் செல்வன் மாதிரி ஒரு சகாப்தம் அது வந்து எத்தனை வால்யூம் போட்டாலும் தாங்காது இப்போ அதுக்குள்ளே எப்படி கொண்டு வந்துருக்காங்கன்னு அந்த டேரக்டருடைய ஸ்க்ரீன் பிளேயை வந்து நான் நினச்ச நினச்சி நினச்சி பார்க்குறேன் அது வந்து ஒரு கற்பனை கேட்டாத ஒரு ஆச்சரியமாக இருக்குது எதிர்பார்ப்புகள் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற மட்டும் எனக்கு கண் முன்னாடியே தெரியுது அண்டு தனுஷ் சார் கேட்க வேண்டாம் அந்த கமல் சாருக்கு பிறகு ஒரு சின்ன சின்ன எக்ஸ்பிரஷனில் வந்து அவ்வளோ பெரிய டீட்டெயிலிங் காட்டக்கூடிய ஒரு மகா நடிகன் ரொம்ப ஆச்சரியமான ஒரு பிறவி அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கொடுக்கக்கூடியவர் அவர் வந்து கட்டாயமாக சாரை எப்படி கொண்டு வர போகிறாருங்கிறது பார்க்கறக்கு அந்த சேஞ்ச் ஓவர் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்குறதுக்காக நம்ம காத்திருக்குறோம் பயோபிக்னாலே ஒரு பெரிய சேலஞ்ச் தான் அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம் நான் வந்து ரெண்டே ரெண்டு செய்தி மட்டும் நான் சொல்லி நான் விடைபெற நினைக்கிறேன் சாலமன் பாப்பியா சார் இல்லைன்னு சொல்லிட்டு அம்மா வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மூணு நிமிஷம் எடுத்தாங்க நான் வந்து அந்த மாதிரி இல்லாம ராஜா சாருடைய கதைகளில் வந்து பின்னாடி தேடி பார்த்தா நான் ஒரு செய்தியாளர் ஒரு பத்திரிகையாளர் செய்தியை மட்டும் ஷேர் பண்ண பார்க்குறேன் கொஞ்சம் அநேகமாக நான் கேள்விப்பட்டு வெளியில வராத செய்தி ராஜா சார் எப்படிப்பட்ட ஒரு முக்கியமான மனிதர் எப்படி வரலாற்றில் பதிவாக வேண்டிய ஒரு மனிதர் எப்படி வந்து இதற்கு முன்னும் பின்னும் இல்லாத ஒரு வரலாறு இல்லாத மனிதர் அப்படின்னா ரெண்டு முக்கியமான இன்சிடன்ட்ல சொல்றேன் ஒன்று உங்களுக்கெல்லாம் பிரபலமாக தெரிஞ்ச சினிமா துறையில் வந்து ரொம்ப பெரிய கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஏற்பட்ட திரைத்துறையில் நடந்த ஸ்ட்ரைக் அந்த ஸ்ட்ரைக்கு வந்து அறிவிக்கப் போகிறாங்க அது எத்தனை நாளில் முடியும் எப்போ முடியும்னு தெரியாது ஒட்டுமொத்த துறையிடமும் சேர்ந்து அந்த ஸ்ட்ரைக்கை நடத்துது அப்போ பிரசாத் ஸ்டுடியோவில் ராஜா சாருடைய அலுவலத்துக்கு முன்னாடி சார் வந்து அந்த ஏழரை மணிக்கு அந்த தன்னுடைய ஆரம்பிச்சுட்டு அப்புறம் டிஃபன் பிரேக்குக்காக வெளியே வர்றாங்க வெளியே வரும்போது இயக்குநர்கள் சங்கத்திலேருந்து பாலச்சந்திர சார் தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து கேஆர் சார் நடிகர் சங்கத்திலேருந்து திரு சிவகுமார் சார் இந்த மாதிரி பெரிய ஒரு பெரிய கேங்கே நிற்கிறாங்க எல்லாருமே விஐபிகள் அவங்க வந்து ராஜா சாரை பார்த்துட்டு ராஜா அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ரைக் பண்ண போகிறோம் அப்படின்னு அப்படியா சரி நான் என்ன பண்ணணும் நான் பாட்டெல்லாம் பண்ண வேண்டாமா நானும் மியூசிக்கெல்லாம் அனுப்பாடி இல்லை இல்லை நாங்கள் ஸ்ட்ரைக் போகிறோம் நீங்கள் மியூசிக் பண்ணுங்க அப்படின்ட்டுக்காங்க நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண பண்ணப்புறோம் நீங்கள் மியூசிக் கண்டிப்பாக பண்ணுங்க நீங்கள் கம்போசிங் கண்டிப்பாக பண்ணுங்கள் நீங்கள் ரெக்கார்டிங் பண்ணுங்கட்டு இருக்காங்க யூ ஓன்ட் பிலீவ் ஆறு மாதமும் ஒட்டுமொத்த தமிழ் திரை உலகமும் ஸ்ட்ரைக் செய்து ஸ்தம்பித்து நிற்கிறது ஆறு மாதமும் ஸ்ட்ரைக் பீரியடில் இடைவிடாது இளையராஜாவின் இசை ரெக்கார்ட் ஆகி கொண்டே இருந்தது என்ன காரணம் ராஜா கேட்குறாரு என்னம்மா ஏதாவது பிரச்சனை வரப்போகுது நீங்கள் எல்லாருமே ஸ்ட்ரைக் பண்ணுறீங்க எல்லாருமே சொல்கிறீங்க அப்போ என்னை மட்டும் பண்ண சொல்கிறீங்களே அப்படின்னா இது எத்தனை நாளைக்கு வந்து ஸ்ட்ரைக் போகுமோ தெரியாது ஸ்ட்ரைக்கு முடிஞ்சு நாங்கள் திரும்ப ஷூட்டிங் போகும்போது எங்களுக்கு ஏதாவது காட்சி வேண்டாமா உங்களுடைய பாட்டை வச்சு தான் நாங்கள் படப்பிடிப்பே ஆரம்பிக்கணும் அப்படின்னாங்க அந்த மாதிரி ஒட்டுமொத்த திரையுலகமும் இயங்காமல் ஸ்தம்பித்து நிற்க போதும் இயற்கையைப் போலவே தன்னுடைய இசையை போலவே இயங்கிக் கொண்டே இருப்பவர் இளையராஜா அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான மனிதன் இரண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு இசை ஒரு இசையமைப்பாளர் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு ஒரு பீரியட் நம்ம சொல்லலாம் எல்லாருக்குமே இப்போ வந்தாங்க இப்போ போனாங்க இப்போ வந்தாங்க இப்போ போனாங்க இந்த பீரியட் இந்த பீரியன்னு சொல்லலாம் ஆனால் ராஜா சாரை நம்ம பார்க்குறோம் அது ஒரு சாரோட புரோகம் பண்ணும்போது சொன்னாங்க இந்த நிலா அது வானத்து மேலே பாட்டு இருக்குல்ல அப்படின்னு ஆமாம் அது ஒரு தாளாட்டு பாட்டு தெரியுமா அப்படின்னாங்க நிலா அது வானத்து மேலே தாளாட்டு பாட்டாங்க வந்து மணிரத்ன சாருக்கு எப்படி போட்டு கொடுத்தேன் சொல்லி சொன்னாங்க அதை வந்து போட்டு அது எப்படி அது எப்படி வந்து தாலாட்டு பாட்டாக இருந்தது அப்புறம் எப்படி அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு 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 எழுச்சி மிக்க ஒரு பாட்டாக மாறிச்சு ஒரு கிளர்ச்சி மிக்க பாட்டாக மாறிச்சு நம்ம பார்க்குறோம் அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சேஞ்ச் ஓவரில் எப்படி டீட்டெயில் கொடுக்குறாங்கன்னு அப்படி வந்து ஒரு அந்த காலம் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்க்குறோம் அது வந்து ஏதோ பழைய பாட்டே சொல்லிட்டு போகிற வச்சு வழி நடுக்க காட்டும் இல்லையா அண்ணன் வெற்றிமாறனுடைய இதில் அது எப்படி சூத்தியா இருக்கும் அதை கேட்டுட்டா அந்த காடு அந்த இருட்டு அந்த பூச்சிகள் அது அந்த அத்தனையுமே பக்கத்துல காதலி அந்த சொல்ல முடியாம தவிக்கிற அந்த தவிப்பு அது அத்தனையுமே கண்ணுக்குள்ள வந்துடுது இப்ப இப்ப கரண்ட்ல இவ்வளவு லாங் பீரியட் அம்மா சொன்ன மாதிரி எங்களுடைய அப்பா காலத்துல இருந்து என்னுடைய காலத்துல இருந்து என்னுடைய பிள்ளைகள் காலம் வரைக்கும் இது வெறும்ன இசையுடைய டிராவலா மட்டும் இல்லாம அவனுடைய ப்ரொஃபஷனோட டிராவலாவும் வந்துருக்கு ராஜா சார் மட்டும் அவருடைய அலுவலகத்தில் மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் எவ்ரி டே த்ரீ முழுக்க குறைந்தபட்சம் பத்து இயக்குநர்கள் அல்லது தயாரிப்பாளர்கள் வந்து இருபத்தஞ்சி முப்பது இயக்குனர் தயாரிப்பாளர் வரை தினம்தோறும் ராஜாஸ் அவருடைய ஆஃபீஸ் வாசலில் நின்றுருக்குறாங்க எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க கிட்டத்தட்ட பத்துலேருந்து முப்பது இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள் வரை ஒரு நாள் டேஸ் இது வந்து ஒரு பதினைஞ்சு இருபது வருஷத்துக்கு மேல நடந்துகிட்டு இருந்த விஷயம் ஒரு நாள் ரெண்டு நாள்ல எவ்ரி டே கற்பனை படம் ஒரே தீபாவளியில மூன்று படங்கள் ஒரே தீபாவளியில ஒன்னு ஆன்மீக படம் ஒன்னு கிரைம் படம் ஒன்னு சோஷியல் படம் இப்படி நிறைய விஷயங்கள் ராஜா சாருடைய இசையில மட்டும் இல்ல அவருடைய ப்ரொஃபஷன்லயும் ஒரு ஒரு மெஷின் போல ஒரு மேக்னட் போல ஒரு மெஜிஷியன் போல அது என்னவாறா இருந்திருக்காருங்கிறது சொல்லவே முடியல அது பெரிய ஆச்சரியங்களுடைய ஒட்டுமொத்த தொகுப்பு ராஜா சார் ராஜா சார் வந்து ஒரு மல்டி டைமென்ஷனல் பர்சனாலிட்டி அவருடைய ஆன்மீக உலகம் அவர் ஒரு ஆச்சரியமான புகைப்பட கலைஞர் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் பாலுமேந்திரா சார் வந்து இவருடைய ஃபோட்டோகிராஃபி ஸ்கில்ல பார்த்துட்டு அவருடைய கேமரா ஒன்று இந்த கேமரால எடுத்து பாருங்க நீங்கள் சூப்பராக இருக்கும்னு சொல்லி சொன்னார் அந்த மாதிரி அவருடைய ஆன்மீக பயணம் சொல்லவே முடியாது அவ்வளோ ஆச்சரியமான உணர்வு பொருள் டைரெக்டாக ஹார்ட்டை டச் பண்ணக்கூடியது அவருடைய பர்சனல் லைஃப் அதில் வந்த மாற்றங்கள் எவ்வளவோ எவ்வளோ நான் வந்து அமரன் சாரோட ஒரு சின்ன ஒரு புரோகாம் பண்ணும்போது அவருடைய வாழ்க்கை வரலாறு ரெண்டு பேருடைய வாழ்க்கை வரலாறு இணைஞ்சது தானே நம்ம கம்யூனிஸ்ட் கமிஷ்கட்சியுடைய மூத்த தலைவர் டி கே ரங்கராஜன் சொல்கிறார் அவங்க எப்படி பேட்டவாய் பேட்டவாய்த்தல முக்கொம்பில் திருச்சிலலாம் வந்து அவங்க வந்து பெல் நிறுவனம் அந்த மாதிரியான நிறுவனங்கள்லாம் எப்படிலாம் அந்த காலத்தில் வந்து அவருடைய மூத்த சகோதரர் பாவலரோட சேர்ந்து சேரமைச்சிருக்காங்கன்னு இப்படி ஒரு ட்ராவல் லைஃப்ல வந்து ஒரு பதிமூணு பதினாலு வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இப்படி ஒரு லாங்கஸ்ட் அண்ட் பியூட்டிஃபுல் அண்ட் ஈவென்ட் ஃபுல் இவ்வளோ ஆச்சரியமான ட்ராவல் வந்து கற்பனை பண்ண முடியாது அம்மா சொன்னது போல உங்களுடைய காலத்தில் நாங்கள் வாழ்கிறோம் உங்களுடைய அன்போடு அங்கீகாரத்தோடு இது போன்ற மேடைகள் கிடைக்கிறது என்பதே இறைவனுடைய கொடை நீங்கள் இன்னும் இன்னும் எங்களை வழிகாட்டி கொண்டே இருக்க வேண்டும் இந்த அற்புதமான முயற்சியில் இந்த பயோபிக் அப்படின்னாலே எப்பயுமே சேலஞ்சஸ் அதிகமானது அதில் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும் அந்த சேலஞ்சஸ் டைரக்டர் அண்ட் ஆப்வியஸ்லி த கிரேட் ஹீரோ அவங்க எல்லாருமே சேர்ந்து ஃபுல்ஃபில் பண்ணுவான்னு நினைக்கிறேன் இறைவன் துணை இருக்கட்டும் நன்றி வணக்கம்